வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா ஆர்வி பாலிடெக்னிக் காலேஜ் செம்போடையில் இருக்குது. அங்கே ஏன் போகிறோம்னா இன்னைக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிறாங்க எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு. அதனால் நானும் பிள்ளைங்கெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு கொண்டு விட்டுட்டு போகலாம் விட்டுட்டு வரலான்ட்டு இருக்கிறோம். ஓகே,
ஆமா.
தாப்பா இருப்பாங்க
ஸ்ரீராம்.
இல்லையா?
அங்க எ- பெரிய சார்லாம் வருவாங்க ஸ்ரீராம். எக்ஸாம் மட்டும்தான் வைப்பாங்க. அம்மா உள்ள போய் எக்ஸாம் எழுதிட்டு வெளில வந்துடும்.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
அம்மாவை ஸ்கூலுல விட்டுட்டு வரும்.
ஆ, ஸ்கூலில் விட்டு போகிறோம் மாமாவை.
இல்ல, சூத்துனுங்க.
ஆ, டியூஷனா?
ஆமா, பெரிய சூத்தன் அம்மாவோட எங்க குத்தி சூத்து.
சரி. ஆ
அம்மா என்ன பண்ண வரேன் டியூஷன்ல?
ஆ ஆ
படிக்க போனீங்க, பார்த்தா போறீங்க, வேலை கிடைக்கும், வேலைக்கு போறேன்.
படிச்சு பாஸ் ஆகி வேலை கிடைச்சி. ஆ?
ஓகே.
ஏ ஸ்ரீராமே.
காலேஜிட்ட வந்தாச்சு. செம்போடையில் இருக்கிற ஆர்வி காலேஜ் நடக்க போகுது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆர்வி காலேஜ் தான்.